நல்லாட்சி அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட கிரீன் கோல்டு வீட்டுத் திட்டத்தை பார்வையிடுவதற்காக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த புஷ்பகுமார் உள்ளிட்ட அதிகாரிகள் கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். கடந்த 9 வருட காலமாக சில வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையிலும், சில வீடுகள் முழுமை பெறாத நிலையிலும், ஒரு சில வீடுகளில் சுவர்கள் மாத்திரம் கட்டப்பட்ட நிலையிலும் காணப்பட்டன. சில வீடுகள் 90% நிர்மாணிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவற்றின் தரம் பற்றிய கேள்விகள் எழுந்துள்ளன. அவற்றுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் இன்னும் செய்து கொடுக்கப்படவில்லை. நிர்மாண பணிகளின் போது பல குளறுபடிகள் இடம்பெற்றுள்ளமை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
நல்லாட்சி அரசாங்க காலத்தில் கிரீன் கோல்ட் வீட்டு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாராத்தன்ன பகுதியிலே கிட்டத்தட்ட 31 வீட்டுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த வீட்டு திட்டம் இன்னும் முழுமை பெறாமல் பாதியிலே இருக்கிறது. இந்த வீட்டு திட்டத்திலே பாரிய குளறுபடிகள், குறைபாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது. வீட்டு திட்டம் பற்றிய விசாரணைகள் நிச்சயம் மேற்கொள்ளப்படும். இந்த வீட்டு திட்டத்தை முடிப்பதற்காக எமது அமைச்சு நிதியிலிருந்து கிட்டத்தட்ட 10 மில்லியன் ரூபாவை முதல் கட்டமாக நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். மிக விரைவில் இந்த வீட்டு திட்டம் முழுமையடைந்து மக்கள் பாவனைக்காக இந்த வீடுகள் வழங்கப்படும் என்பதை கூறிக்கொள்கின்றது.